யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தமிழ் சிறுமியொருவர் ஏழு வயதில் சதுரங்க போட்டியில் சாதித்து சாதனை படைத்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற தேசிய மட்ட சதுரங்க திறந்த போட்டியில் யாழ் கொக்குவில் இந்து ஆரம்ப பாடசாலையைச் சேர்ந்த செல்வி கஜீனா தர்சன் என்ற ஏழு வயது சிறுமி தங்கப்பதக்கத்தை பெற்றுள்ளார். குறித்த போட்டியில் இருநூறு மாணவர்கள் பங்கு பற்றிய நிலையில் ஏழு வயது சிறுமியான கஜீனா தங்கப்பதக்கத்தை பெற்றமை குறிப்பிடத்தக்கது. இவர் சர்வதேச போட்டிகள் மற்றும் பொதுநலவாய போட்டிகளில் பங்கு பற்றி ஏற்கனவே பல பதக்கங்களை பெற்றுள்ளார் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் சாதனை சிறுமியாக பலரது பாராட்டுக்களையும் இவர் பெற்று வருகின்றார். யாழ்ப்பாணம் இணுவில் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவரை அவரது வீட்டில் வைத்து நேற்று பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் கைது செய்துள்ளனர். அவரது முகநூல் பதிவு ஒன்று தொடர்பாகவே விசாரணைக்காக அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் விசாரணைகள் முடிவுற்றதும் அவர் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்படுவார் என்று காவல்துறை தகவல்கள் தெரிவிக்கின்றன. யாழ்ப்பாணத்தில் விடுதலை புலிகளின் தலைவர் புகைப்படத்தை முகநூலில் பகிர்ந்த குற்றச்சாட்டில் இளம் குடும்பஸ்தர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்று பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது யாழ்ப்பாணம் இணுவில் பகுதியைச் சேர்ந்த இரண்டு பிள்ளைகளின் தந்தையான கயந்தரூபன் வயது முப்பத்தி ஏழு என்பவரை கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அவரது முகநூல் பதிவு தொடர்பான விசாரணைக்காக இந்த கைது மேற்கொள்ளப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் கைது செய்யப்பட்டவரை யாழ்ப்பாணத்தில் தடுத்து வைத்து மேலதிக விசாரணைகளை பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் முன்னெடுத்து வருவதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தோற்றுப்போன அரசியல்வாதிகளான விமல் வீரவன்ச மற்றும் நாமல் ராஜபக்ச ஆகியோர் தற்போது தமிழ் மக்களின் நினைவேந்தல்களை அரசியலாக்குவதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ஊடகங்களை சந்தித்து கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நினைவேந்தல் நிகழ்வுகள் இலங்கையில் முதல் தடவையாக நடப்பது போன்ற ஒரு தோற்றப்பாட்டை தோற்றுப்போன அரசியல்வாதிகள் உருவாக்கி வருகின்றனர். ஆனால் மக்கள் இந்த நினைவேந்தல்களை ஒவ்வொரு வருடமும் செய்து வருகின்றனர். கடந்த காலங்களிலும் அரசியல்வாதிகள் இந்த நினைவேந்தல்களை நிறுத்த பல கைது நடவடிக்கைகளை மேற்கொண்ட போதும் மக்கள் இதனை ஒவ்வொரு ஆண்டும் நடத்தியே வருகின்றனர். எனவே இது ஒரு புதிய விடயமல்ல. மக்களுக்கும் அவர்களின் உயிரிழந்த உறவினர்களை நினைவு கூற முழு உரிமையும் உள்ளது என தெரிவித்துள்ளார். உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் சிறப்புரிமைகளில் எவ்வித மாற்றமும் செய்யப்படாது என பாராளுமன்ற செயலாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு மாதிவெல வீடமைப்பு தொகுதியிலிருந்து உத்தியோகபூர்வ இல்லங்களை பெற்றுக்கொள்ள முப்பத்தைந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஏற்கனவே கோரிக்கைகளை முன்வைத்துள்ளதாக தெரிவித்தார். புதிய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு உத்தியோகபூர்வ இல்லங்களை வழங்குவதற்கு முன்னால் எம்பிக்கள் ஒப்படைத்த இருபத்தி ஐந்து முப்பது வீடுகள் தற்போது புனரமைக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அதன்படி முன்னுரிமை அடிப்படையில் புதிய எம்பிக்களுக்கு அந்த உத்தியோகபூர்வ இல்லங்கள் பின்னர் ஒதுக்கப்படும் என்றும் மொத்தமுள்ள நூற்றி எட்டு உத்தியோகபூர்வ இல்லங்களில் எண்பது ஆளுங்கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்காகவும் இருபத்தி எட்டு எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்காகவும் ஒதுக்கப்பட்டுள்ளன. பாராளுமன்ற கட்டட தொகுதியிலிருந்து நாற்பது கிலோமீட்டருக்கு மேல் வீடுகள் அமைந்துள்ள பாராளுமன்ற உறுப்பினர்கள் மாதிவெல வீடமைப்பு தொகுதியில் உத்தியோகபூர்வ இல்லங்களை கோர முடியும் எனவும் அவர் தெரிவித்தார். இதேவேளை பத்தாவது பாராளுமன்றத்தின் முதலாவது அமர்வின் முதலாவது பாராளுமன்ற வாரம் டிசம்பர் மூன்றாம் தேதி ஆரம்பமாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது.